தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பிற்கு ஜெயராணி அவர்களுக்கு நன்றி. பல 10 ஆண்டுகள் கழித்து அவரை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு. தோழர் சரவணன் சொன்ன மாதிரி அந்த இதழ் எழுப்பிய சர்ச்சை நம்ம ஊடக சூழலிலும் மக்கள் தொடர்பியல் சூழலிலும் அந்த காலத்தில் வெகுவாக கவனிக்கப்படவில்லை. ஏன்னா அந்த காலத்தில் இணையம் கிடையாது. இப்போ ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட நம்ம கை சும்மா இருக்காது. ஓகே, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் போடும். அந்த எழுத்துக்கு சொந்தக்காரி தான் இந்த இந்தியா டுடே என்ற நம்ம ஒரு காலத்தில் வந்து தமிழ் சமூகம் எப்பவுமே வந்து மிகை நிலையை நாடி பயணிக்கும் சமூகம். என்னை பொறுத்த வரைக்கும் 2000 வருஷமாக. சில சமயம் நான் கொச்சையாக பேசுவேன், தவறாக எடுத்துக்காதீங்க, யாரையும் காயப்படுத்தணும்னு இல்லை. தமிழ் மொழி மாதிரி நேரிடையாக நம்மை நமது சமூக அயோக்கியத்தனங்களோடு தொடர்புபடுத்தி வைக்க கொள்ளக்கூடிய மொழி கிடையாது உலகத்தில். இதே உரையை நான் ஆங்கிலத்தில் நிகழ்த்தலாம். திருநெல்வேலியில் பணியில் சேர்வதற்கு முன்னால் நானும் ஒரு தட்டையான பேராசிரியராகத்தான் இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே மொழி ஆங்கிலம்தான். ஆனால் அங்கே வாய்த்த துணைவேந்தர் தோழர் வசந்தி தேவி அவர்கள் வகுப்பில் இருந்தால் சத்தம் போடுவார். ரவீந்திரன் இன்னும் வகுப்பில் இருக்கீங்களா, காணி குடியிருப்புக்கு போங்கன்னுவாங்க. ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அடிப்படையில் எனக்கு மக்கள் சார்ந்த பார்வை உண்டு. அப்பா பெரியார் கட்சிக்காரர், பெரியாரோடு பழகியவர். அதனால் அந்த கருத்தியல் ஓரளவு செதுக்கி இருந்தது. ஆனால் வசந்தி தேவி அவர்கள்தான் ஜெயராணிகளின் உருவாக்கத்திற்கு காரணம், ரவீந்திரன்களின் உருவாக்கத்திற்கு காரணம். இப்போ அப்படிப்பட்ட துணைவேந்தர்களை நாம் பார்ப்பது அரிது. வரப்போகிற 100 ஆண்டு காலத்திலும் பார்க்க முடியாது. 6 ஆண்டு காலம் அவர் பணியில் இருந்த காலத்தில் எந்த அரசியல்வாதியும் வளாகத்திற்கு வந்தது கிடையாது. அதனால் அவர் பல நெருக்கடிகளை சந்தித்தார். இப்பொழுது நினைத்தாலும் வியப்பாக இருக்கும். இது மாதிரி 3 பத்திரிகை கொண்டு வந்தப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். என்ன இருக்கு?
கதிரவன் இருக்குது. இன்னொரு பத்திரிகையில் தினமலர்னு இருக்கும். இதுக்கும் உள்ளே இருக்கிற உள்ளடக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்காது. தோழர் கவிதா முரளிதரன் சொன்ன மாதிரி இந்தியா டுடேயில் தான் இந்த கட்டுரை வந்ததா? இந்தியா டுடேக்கும் அந்த காலத்து குமுதம் கல்கண்டுக்கும் எனக்கு பெரிய வித்தியாசம் தெரியலிங்க. ஒரே சிமிலாரிட்டி என்னன்னா ரெண்டுமே அச்சடிக்கப்பட்ட தாள், அவ்வளோதான். கிரிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா, if you look at the history of printed medium, print medium, Chalapathi calls it a print culture, I call it textual culture. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அவர் சொல்கிற பிரிண்ட் கல்ச்சருக்கும் நான் சொல்கிற டெக்ஸ்டுவல் கல்ச்சருக்கும் வித்தியாசம் உண்டு. மேட்டிமை குடிகள் அணுகக்கூடியது தான் பிரிண்ட் கல்ச்சர். இப்போ சென்னையில் நேற்று ஒரு விரிவுரைக்காக போயிருந்தேன், பெல்ஸ் ரோடு பகுதியில். அந்த கிரிக்கெட் ஸ்டேடிய வளாகமே மாறி போயிருக்கு கடந்த 10 வருடங்களாக. அங்கே தான் டெக்ஸ்டுவல் கல்ச்சர் இருந்தது. சென்னையின் நகரப்பகுதிகளில் 3-4 பகுதிகளில் எல்லோரும் வாசிக்கக்கூடிய எழுத்து பொதுவெளியில் பயணித்து கொண்டிருந்தது. தினத்தந்தியும் அங்கே இருக்கிற பேப்பர் கடையில் விற்பாங்க, தினமலரும் விற்பாங்க, எல்லாம் விற்பாங்க. ஆனால் பாதசாரிகள் நின்று படிப்பாங்க அங்கே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெருவணிக சந்தைக்கு சொந்தமான ஒரு விளையாட்டுக்கு சொந்தமான ஒரு மதில் சுவராக மாறி, அங்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் கடைசி காட்சியில் பார்ப்போம் இல்லையா, தோழர் லெனின் பாரதி அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார். அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் வாட்ச்மேனாக இருப்பார். அது மாதிரி சேப்பாக்க நிலத்துக்கு சொந்தக்காரர்களான சில வாட்ச்மேன்கள் அங்கே இருக்கிறாங்க, பேசா மடந்தைகளாக. இது டெக்ஸ்டுவல் கல்ச்சர் எவ்வாறு அழித்தொழிக்கப்பட்டது என்பதற்கு இந்த பெருவணிக சந்தையினால். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி காவல் நிலையம், அந்த மதில் சுவர் ஒரு பெரிய தளம். யாருக்கு? பத்திரிகை நடத்துகிறவங்களுக்கு இல்லை. இந்த போஸ்டர் மூலமாக அதில் அரசியல் கட்சிகளும் அடக்கம், கண்ணீரஞ்சலி போஸ்டரை வெளியிடுபவர்களும் அடக்கம், அச்சக உரிமையாளர்களும். இது வந்து ஒரு முக்கியமான தொடர்பியல் தளம். ஏதோட போட்டி போடுது அது? இந்த சில குடும்பங்கள், அன்றும் இன்றும் சில குடும்பங்கள் தான் வந்து ஊடகங்களை கையில் வச்சிருக்காங்க. தமிழக சூழலிலும் சரி, இந்திய சூழலிலும் சரி.
அதனால் அந்த பார்வையில் பார்த்தா ஜெயராணிகள் நமது சமூகத்துக்கு தேவை, எல்லா சமூகங்களுக்கும் தேவை. ஏன்னா எனது பார்வையில் அவங்க புத்தக தலைப்பு இருக்கு இல்லையா, எது நடந்ததோ அது நன்றாகவே நடக்கவில்லைன்னு, சமூகத்துக்கும் இது பொருந்தும், இதழியலுக்கும் பொருந்தும். எல்லா சமூகங்களும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு நீர்த்து போன நிலையை நோக்கி தான் போய் கொண்டிருக்கின்றன. அப்போ ஜெயராணி மாதிரியான சிலர் அந்தந்த துறை சார்ந்தவர்கள், இதழியல்னா நம்ம ஜெயராணியை பற்றி பேசுகிறோம், அரசியல்னா பேரறிஞர் அண்ணாவை பற்றி பேசுகிறோம் தமிழக சூழல்ல, திரைக்கதை வசனம்னா இளங்கோவை பேசுகிறோம் இல்லையா? ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களும் திரைப்பாடல்கள், தத்துவ பாடல்கள்னா கண்ணதாசனை பற்றி பேசுகிறோம். இந்த ஆளுமைகள் யாருமே ஜெயராணிகளை தவிர்த்து, அண்ணாவை தவிர்த்து யாருமே வந்து they did not school themselves in a university or college. இவங்கெல்லாம் யாரால் உருவாக்கப்பட்டவர்கள்னா சமூகத்தால் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். நான், ஜெயராணி, கவிதா முரளிதரன், ஐயா ஜெயரஞ்சன், தமிழ் செல்வன்லாம் வந்து ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட கல்வி சூழலில் ஒரு அட்வான்டேஜியஸ் பொசிஷனில் இருந்தோம். இப்போ நம்ம எல்லாம் ஒரு அட்வான்டேஜியஸ் பொசிஷனில் இருப்பதாக பார்க்கிறேன். ஏன்னா நம்மெல்லாம் ஒரு அருமையான வளாகத்திற்குள்ளே ஒரு அருமையான அறையில் குளிர்பாதன சாதன வசதி கொண்ட அறையில் நம்ம சமூகத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ தான் வந்து கவிதா முரளிதரன் சொன்னதை வந்து நம்ம நினைவூட்டி பார்க்கணும். 100க்கு 90 இதழியலாளர்கள் இன்றைக்கு மொபைல் ஃபோன் சார்ந்து தான் இயங்குறாங்க. 10% கூட வந்து களத்துக்கு போகிறதில்ல. நான் படித்த காலம் 1980, இன்று 2024. இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்கள் தப்பாக நினச்சக்கூடாது. தப்புன்னா சொல்லுங்கள், நான் விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன். குற்ற செய்திகள்னு எடுத்துக்கலாம். குற்ற செய்திகள் அன்றும் இன்றும் யாராவது ஒரு பத்திரிகையாளர் ஒரு நூல் எழுதுங்க ஜெயராணி மாதிரி. நான் இன்டர்ன்ஷிப் போனது 1980. அப்போது இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு இன்டர்ன்ஷிப் போனால், மெயிலுக்கு இன்டர்ன்ஷிப் போனால், கமிஷனர் ஆஃபீஸ் எக்மோரில் இன்டர்னிஸ் போவோம். அங்கே கூட்டம் நடக்கும். அங்கே ஒரு முக்கியமான பத்திரிகையின் தலைமை நிருபர், அந்த குற்றப்பிரிவு செய்தி பிரிவின் தலைமை நிருபர், அவரை சுற்றி ஒரு கூட்டம் நடக்கும். அவர் தான் செய்தியை வழங்குவார். அன்றும் இன்றும் வந்து இந்த முக்கியமான அங்கம், இதழியலின் அங்கம், It continues to bleed. I think Kavitha Muralidharan will agree with me how the crime news is sourced then and now. Nothing has changed. So when we look back since 1578, come 2078, we will be observing sadly the 500th anniversary of print culture or textual culture in Tamil Nadu. 1578 தொடங்கிய இந்த எழுத்து சார்ந்த பயணம் இந்தியாவில் எங்கேயும் புத்தகம் வெளியிடப்படவில்லை, எழுத்து பயணம் ஆரம்பிக்கல. அப்போ மலபார் கோஸ்ட்லேருந்து நம்ம ஊருக்கு அந்த அச்சியந்திரம் வருது. 2078 வந்தால் 500 ஆண்டுகள் ஆகும். 500 ஆண்டுகளில் என்ன நடந்தது என்பதை நாம் ஒரு விவாத பொருளாக அலசி பார்த்தால் இந்த தலைப்பு தான் மிஞ்சும் என்பது நெருக்கடி காலத்திலிருந்து இந்த இதழ்களையும் இந்த ஊடகங்களையும் கூர்ந்து கவனித்து வருபவன் என்ற முறையில் 1975 இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு அந்த காலம் தெரியும் தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். அப்போ நான் பச்சையப்பன் கல்லூரியில் மாணவனாக இருக்கிறேன். திடீர்னு அந்த கல்லூரி வளாகமே மாறிடுது. நீ இப்படி தான் இருக்கணும், 20 அம்ச திட்டம் பெரியவங்களுக்கு தெரியும். புதுசு புதுசாக பெயிண்ட் அடித்து புதுசு புதுசாக இப்படி மாணவர்களுக்கு என்ன தெரியும் நாட்டை பற்றி? அப்போ நானும் எங்கள் அண்ணனும் ESI ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு சிறிய பெட்டி கடைக்கு சென்று இதழ்களை வாங்குவோம். யாரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. அப்பா பெரியார் கட்சிக்காரர், அந்த பாதிப்பு இருந்திருக்கலாம், வாசிப்பு பழக்கம் இருக்கலாம். ஆனால் எதை வாங்கணும் எதை வாங்கக்கூடாதெல்லாம் பெரிய அளவில் தெரியாது. ஆனால் அந்த பயணத்தினூடே சிலவற்றை தான் வாங்குவோம். அதில் ராஜ்மோகன் காந்தி என்ற அருமையான ஒரு இதழியலாளர் அப்போ எடிட் பண்ண இம்மத், HIMMAT, இன்னும் இந்த இதழ்கள்லாம் நான் வச்சுருக்கேன். இந்தியாவில் பெருமையோடு சொல்லிக்கொள்ளவில்லை, வேதனையுடன் சொல்லிக்கொள்கிறேன். இந்த ஆவணங்கள்லாம் மறைக்கப்பட்ட ஆவணங்கள். நீங்கள் எந்த தேசிய நூலகத்திலே போய் இம்மத்தை தேட முடியாது, இருக்காது. எமர்ஜென்சி சம்மந்தப்பட்ட கோப்புகள் கிடையாது. ஷா கமிஷன் ரிப்போர்ட்டே ஆலி செந்தில்நாதன் தான் ஒரு பதிப்பாக கொண்டு வராரு இல்லைங்களா? ஸோ ஜனநாயகம், வெளிப்படைத்தன்மை, இதெல்லாம் எந்த சமூகத்தில் அரங்கேறும் அரங்கேறாது என்பது விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். சமூகத்தின் எல்லா துறைகளும் புரையோடி இருக்கும் பொழுது சமகால இதழியலை கடந்த கால இதழியலை வைத்து, நான் எமர்ஜென்சிக்கு அப்புறம் வந்த மேகசின் பூமை வச்சு, அப்போ நான் படித்ததை வச்சு, அப்போ இயங்கிய அருண் ஷோரியின் எழுத்தைய வச்சு இப்போ இருக்கிற அருண் ஷோரியை நான் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ரெண்டு பிரச்சனை இதில். சமகால இதழியலின் போக்குகளை கடந்த காலத்தை சார்ந்த இதழியன் போக்குகளை வைத்து நான் மதிப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த சமூகம் இப்போ இல்லை, இல்லையா? அந்த மனிதர்கள் இப்போ இருக்கவே முடியாது. எழுதுனா கூட அது அரங்கேறாது. அரங்கேறும் வேளையில் அந்த அரங்கேற்றத்துக்கு உதவியாக இருப்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அல்லது அந்த அரங்கேற்றத்தை நிகழ்த்த விரும்புபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அப்படிதான் இது மாதிரியான ஒரு இதழில் ஜெயராணி எழுதுறாங்க. அது உலகம் அறிந்த செய்தி. என்ன செய்தி? நேரம் இருப்பின் ஒரு 2 நிமிஷத்தில் அதை முடிச்சிடுறேங்க. ஏன்னா ஜெயராணியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நூலை கவிதா முரளிதரன் சொன்ன மாதிரி இந்த கட்டுரைகளுக்கு சொந்தக்காரியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தோழர் சரவணன் சொல்றதுக்கு முன்னால் அதில் இருக்க அண்டர் கரண்ட்டை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மாணவியாக இருந்த ஜெயராணி என்ன சாதித்தார்? To run a journalism department as a teacher or HOD is impossible if that teacher or student wants to be true to the ethics of journalism. எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததை இன்று வரை நான் கடைபிடிக்கிறேன். யாருக்கும் தலை வணங்க மாட்டேன். சுயமரியாதை இயக்கம் தலை தோங்கிய இந்த தமிழ்நாட்டில் இயங்கும் நான் அல்லது எனது மாணவர்களுக்கு நான் சொல்லுவது, when your self respect is in danger, leave the place. We must value our self respect. அப்படி ஒரு சம்பவம் தான் அன்னைக்கு நடந்தது. 2 ஜெயராணிகள் இருந்தார்கள் அப்பொழுது. எஸ்தர் ஜெயராணி என்பவர் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்தவர். புதிய தமிழகம் கட்சி தான் அன்றைய மாஞ்சோலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட கட்சி. அந்த கட்சி மேலே நமக்கு இப்போ பல மதிப்பீடுகள் இருக்கலாம். அன்றைக்கு மாஞ்சோலை படுகொலையை வெளிக்கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் புதிய தமிழகம் கட்சி. அன்றைய செயல்பாடு எங்கள் துறையில் எப்படி இருக்குன்னா, உலகத்தில் இது வரைக்கும் நான் பல நாடுகளில் வேலை செஞ்சுருக்கேன், எங்கேயும் அது மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்டை நானும் பண்ணதில்லை, தோழர்களும் பண்ணதில்லை.
Journalism is a cultural import என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில். ஆனால் அந்த கல்ச்சுரல் இம்போர்ட்டை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணுறோம் அதுதான் முக்கியம். அந்த கல்ச்சுரல் இம்போர்ட்டை 95ல இருந்து 2005 வரைக்கும் எப்படி அடாப்ட் பண்ணோம் திருநெல்வேலியிலன்னா, அங்கே சாதித்ததை இது வரைக்கும் எந்த துறையும் சாதிக்காது. காரணம், அங்கு தான் ஜெயராணிகள் உருவாகினாங்க. 24 hour work culture, ஆண்கள் பெண்கள் இருவரும் துறையில் தங்கலாம். எப்போ கால் வந்தாலும் அவங்க தமிழ்நாட்டின் எந்த பகுதிக்கும் பயணிக்கலாம். இது வசந்தி தேவி கொடுத்த சுதந்திரம். இன்றைக்கி எந்த துணைவேந்தரும் கொடுக்க மாட்டாங்க. வகுப்பில் இருக்கக்கூடாது, களம்தான் வகுப்பு, சமூகம்தான் வகுப்புன்னு. வசந்தி தேவி போயிட்டாங்க. அடுத்து ஒரு துணைவேந்தர் வந்தார், கிரிமினாலஜி ப்ரொஃபஸர். அன்றைக்கே நாங்கள் திருச்சியில் எங்கேயோ களப்பணியில் இருக்கிறோம். போகும்போது லீவ் லெட்டர் கொடுத்துட்டு தான் நான் போவேன், இதற்காக போகிறோன்னு. வந்து பார்த்தா எல்லா ஆசிரியர்களுடைய கதவுலையும் வந்து மெமோ இருக்குது, ப்ளீஸ் எக்ஸ்பிளைன். இதுதான் இன்றைய பல்கலைக்கழக சூழல். நான் சொல்கிறது வந்து 2000, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம். பேசக்கூடாது, எழுதக்கூடாது, சர்க்குலர் வரும் பதிவாளர்கிட்ட இருந்து. துறைத் தலைவர்கள் வந்து எந்த கருத்தரங்கம் கான்ஃபரன்ஸ் நடத்தினாலும் முன் அனுமதி பெற வேண்டும். நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கும் பொழுது அப்போ சிண்டிகேட்டில் உறுப்பினராக இருந்ததுனால ஒரு பேசக்கூடிய வாய்ப்பு. ரிஜிஸ்ட்ரார் கிட்ட போய் சத்தம் போட்டோன்னு அவர் சொன்னார், நான் இதுக்கு காரணம் இல்லைங்க, அரசு செயலாளர் தான் இந்த உத்தரவு போட்டார். இதுதான் இன்றைய சூழ்நிலை. அப்போது அந்த பத்திரிகையில் ஏன் ஜெயராணி எழுதுறாங்கன்னா, ஒரு நீதி கேட்பு கூட்டம், ஒரு IAS அதிகாரி, ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, ஒரு முன்னாள் துணைவேந்தர், தமிழ்ச்செல்வனுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்கே இருந்த அந்த ஹோட்டல் பேர் சகுந்தலா. அங்கே தான் வசந்தி தேவி அவங்க 2 பேர் 3 பேரும் கலந்து பேசுகிறாங்க. மாஞ்சோலை படுகொலை மக்கள் கூட்டம் அது. முன்னாள் துணைவேந்தர் நகரத்தில் இருக்கார், மாணவிக்கு தெரியும், போய் அதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்க கட்டுரையாக வருது. நான் சொல்கிறது எதுவும் மிகை கிடையாது. மே ஜூனில் அது வெளியிடப்படுது. நாங்கள் மதுரைக்கு போயிட்டு தினமலர் ஆஃபீஸில் உட்காந்து அச்சடித்து அதை எடுத்துன்னு வந்து துறையில் வச்சுடுவோம். இரவு 10 மணி கிளம்புவோம். நான், நடராஜன், அருள் செல்வன். நடராஜன் சேலம் பல்கலைக்கழகத்தில் இருக்கார், அருள் செல்வன் பாண்டிச்சேரியில் இருக்கிறாரு. அதை வந்து விடுப்பில் நாங்கள் வந்துட்டோம், 2 மாத விடுப்பில். அப்போது வசந்தி தேவி மேடம் வந்து ஒரு புத்தக கண்காட்சியை, சென்னை புத்தக கண்காட்சியெல்லாம் வடிவம் பெறுவதற்கு முன்னாலேயே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் ஒரு புத்தக கண்காட்சி நடத்துகிறாங்க. அதில் துணைவேந்தர் அரவாணன், அன்றைய மாவட்ட ஆட்சியர் தனவேல் அவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஜெயராணி எழுதிய இந்த தாமிரபரணி இதழ் வெளியிடப்படுகிறது. அப்போது கலெக்டர் இதை படிக்கிறார். படித்தவொடனே அவர் முகம்லாம் கடுகடுக்குன்னு ஆகுது. அவர் ஏன் முகம் கடுகடு ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அவர் மனசில் எஸ்தர் ஜெயராணி இருக்காங்க, நம்ம ஜெயராணி தெரியாது அவருக்கு. ஏன்னா அரசியல்வாதிகள் தானே கலெக்டர் ஆக முடியும். அரசியல்வாதிக்கு இன்னொரு பெயர் வந்து கலெக்டர். மன்னிக்கணும், சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம், சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம். I am very much against the colonial system of civil service. என்றைக்கு இந்த நாட்டை விற்று இந்த சிவில் சர்வீஸ் என்ற இது அகற்றப்படுதோ அன்னைக்கு we will be independent to certain extent. இது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச இது, நமக்கு புத்தி வேணாம். அவன் ஊர்லேயே அதை மாற்றிட்டான், சிவில் சர்வீஸாக மாற்றிட்டான். நம்ம இன்னும் வந்து அதை பெருமையாக இது பண்ணி அரசே அதை ஊக்குவிக்குது, எல்லா ஐஏஎஸ் ஸ்டடி சென்டர் ஆகுது. இதெல்லாம் மயக்கங்க. என்னைக்கு இந்த சமூகம் இந்த மயக்கத்துலேருந்து வெளிப்படுதோ அன்னைக்கு தான் வந்து மாற்றம் சாத்தியம். உடனே எங்கள் துணைவேந்தர் விடுப்புலேருந்து வந்தவுடனே ரொம்ப பண்பாளர், அன்பாக பேசுவார். அவரது அப்போல்லாம் கைபேசி கிடையாது. கைபேசி இருந்தால் அப்பவே சென்னைக்கு கூப்பிட்டு கடினமாக கடிந்து பேசியிருக்கலாம். என்னங்க ரவீந்திரன், உங்கள் இதழில் வந்து புதிய தமிழக கட்சி பொறுப்பாளர் ஜெயராணியின் கட்டுரை வந்திருக்காம, கலெக்டர் என்ன திட்டுறாரு. ஐயா, அது வாய்ப்பே கிடையாது. எங்கள் மாணவி ஜெயராணி வேறு, அந்த ஜெயராணி வேறு. இல்லை இல்லை, முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து எனக்கு தான் வந்து ப்ரெஷர் வருது. நான் சொன்னேன், ஐயா இனிமேல் முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து ஏதாவது கால் வந்தா ரவீந்திரன் தான் இதற்கு முழு பொறுப்பாளர். இல்லை இல்லை, நீங்கள் ஜெயராணியை நீங்கள் இடைநீக்கம் செய்யல. ஐயா அது முடியாது, ஒன்று பண்ணலாம் ஐயா, உடனே நான் ஸ்டாஃப் மீட்டிங் போடுறேன், இந்த இதில் நம்ம படிப்புக்கு சம்மந்தம் இல்லைன்னு தூக்கிடலாம். உடனே ஸ்டாஃப் மீட்டிங் போட்டால் 3 பேரும் தரையில் உட்காந்தான். பாயில், அப்போல்லாம் பாயில் தான் உட்காருவோம். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலும் பாயில் தான் உட்காருவோம். பாய் என்பது ஒரு கலகக்குரல். நீங்கள் பாயில் உட்காந்து சிந்திச்சிங்கன்னா மேஜையில் இருப்பவர்களை எதிர்த்து பேச முடியும். பாயில் உட்காந்து எழுதுனீங்கன்னா மேஜையில் உட்காந்து எழுதுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக சிந்திக்க முடியும். இதுதான் நமது மரபு. தமிழர் மரபு என்பது பாயில தரையில தான் உட்காரணும். என்னைக்கு நம்ம தரையிலேருந்து அந்நியப்பட்டு போனோமோ, போர்ச்சுகீசியர் அறிமுகப்படுத்திய மேஜை மேல் உட்காந்து பேச ஆரம்பித்தோமோ, கைபேசி மூலமாக பேச ஆரம்பித்தோமோ, அன்னைக்கு எல்லாம் போச்சு. சமூகத்துக்கும் நமக்கும் உள்ள உறவு போச்சு. ஸோ அப்போ வந்து இடைநீக்கம் பண்ண முடியாதுன்னு சொன்னோம். அந்த கதைக்கு சொந்தக்காரி தான் ஜெயராணி. அப்போ ரொம்ப பேச மாட்டார். அவர் சொன்னதில்லை, ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, அண்ணா ஜெயராணியினுடைய பாட்டி யார் தெரியுமா அண்ணா? அவங்க பேர் எனக்கு ஞாபகம் வரல. பொன்னம்மாள். பொன்னம்மாள் வந்து ஒரு சீனியர் காங்கிரஸ் லீடர், நிலக்கோட்டை தொகுதி. அதுவும் காரணமாக இருக்கும். நான் மார்த்தட்டி கொள்ள முடியாது. எங்கள் துறையில் படித்த ஜெயராணி இன்று இவ்வளோ உச்சத்துக்கு போயிருக்காருன்னு நான் மார்த்தட்டி கொள்ள முடியாது. தமிழ் சமூகத்துக்கு சொந்தக்காரி ஜெயராணி. தமிழ் சமூகம்தான் மார்த்தட்டி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக உரையாற்றிய பேராசிரியர் அவர்களுக்கு ரொம்ப நன்றிகள். நான் இந்த உரைக்கு முன்னால் சொன்னேன், தோழர் ஜெயராணியுடைய கட்டுரையில் ஒரு அண்டர் கரண்ட் இருக்குன்னு அதை தோழர் பேராசிரியர் அவர்களும் அதை வலியுறுத்தி சொன்னாங்க. அதுக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வந்து 1930 முதல் வட்டமேஜை மாநாட்டில் எடுத்த ஒரு ஸ்டாண்டுக்கும் என்ன சம்பந்தம்? முதல் வட்டமேஜை மாநாட்டில் அவர் அம்பேத்கர் அவர்கள் பேசும் பொழுது தலித்துகள், இந்தியாவில் தலித்துகள் மீது நடத்தப்படுகின்ற பல்வேறு தாக்குதல்கள் குறித்து பேசுகிறார். அவங்க வீட்டில் வந்து தலித்துகள் வீட்டில் வந்து திருமண வீட்டில் நெய் பரிமாறியதற்காக அவர்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றார்கள். அவர்கள் உயர்சாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த இந்துக்கள் தெருக்கள் நடக்கும்போது கையில் ஒரு கோவலை ஒன்று வச்சுக்கணும், கழுத்தில் கோவலை மாட்டியிருக்கணும், பின்னால் வந்து ஒரு ஒரு புரு மாதிரி ஒரு சீமாறு மாதிரி கட்டி இழுத்துட்டு போகணும். இது போன்ற பல கொடுமைகள் எல்லாம் நடந்ததை அவர் சுட்டி காட்டி பேசுகிறார். அப்படி பேசுகின்ற பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு அவர்கள் தலித் மக்கள் தனிநாடு கேட்பதற்கான அனைத்து காரணங்கள் இருந்தும் கூட எங்களை தனியாக பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற அனைத்து காரணங்கள் வலுவாக இருந்தாலும் கூட, அதை எடுத்து வைத்தாலும் கூட, அவர் கடைசியாக கேட்டது என்னன்னா, அதை டிசி அகிர் அந்த புத்தகத்தில் சொல்லும்போது நமக்கு அது கண்ணில் தண்ணி வந்து அது கடைசியில் அந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன வலியுறுத்துறாருங்கிறத படிக்கும்போது கடைசியாக அவர் என்ன வலியுறுத்துறாருன்னா, ஒன் மேன் ஒன் வேல்யூ. இவ்வளவும் சொல்லிட்டு அவர் அதான் கேட்குற கடைசியா, நாங்கள் விரும்புகிறது எல்லாம் one man one value in all walks of life, social, political, economical, எல்லாத்துலேயுமே ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பு தான் அவர் கேட்குறாரு. ஸோ இதுதான் சொல்யூஷன். இந்த சொல்யூஷன் தான் அந்த ஒரு அண்டர் கரண்ட்டாக, அந்த ஒன் மேன் ஒன் வேல்யூங்கிற அந்த அண்டர் கரண்ட்டாக வந்து தோழர் ஜெயராணியுடைய எழுத்துக்களில் தொடர்ந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, அதை பற்றின ஒரு டிஸ்கிரிப்ஷனோடு எழுதுறது, அதை படிக்கும்போது நமக்கு ஒரு கோபம் வர்றது, அது மட்டுமே ஒரு எழுத்தாக இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் இருக்கணும். அந்த சொல்யூஷன் வந்து ஆல் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை உள்ளடக்கிய வந்து ஒரு தீர்வாக இருக்கணும். தனித்து நிற்பது மட்டுமே அம்பேத்கரியம் அல்ல, ஆல் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய அரசியல் தான் ஒரு அம்பேத்கருடைய அரசியல். அந்த ஸ்டாண்டை தான், அந்த பொலிட்டிக்கல் அண்டர் கரண்ட் தான் தோழர் ஜெயரானுடைய எழுத்துக்களில் தொடர்ந்து இருப்பதை நான் உணர்கிறேன். அதனால் தான் இந்த நூல் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது என்று நான் கருதுகிறேன்.